ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். ஆகம் சேர் நரசிங்கமது ஆகியோர் ஆகம் வள்ளுகே ரால் பிளந்தானுரை மாகம் வைகுந்தம் காண்பதற்கென் மனம் ஏகமென்னும் ராப்பகல் இன்றியே. பெருமான் ரண்யனை வதைப்பதற்கு வந்தபொழுது நரம் கலந்த சிங்க வடிவம் கொண்டான். நரசிங்கமாக அவன் ரணியனின் மார்பை தன் கூர்மையான நகங்களால் பிளந்து கொன்றான். அவன் எழுந்தருளியுள்ள பரமாகாசம் எனப்படுகிற மேலான வைகுந்தத்தை காண என் நெஞ்சம் இரவு பகலாக ஆசைப்படுகிறது. அவனுடைய நித்திய வாச இடமான பரமபதத்தை சென்று காண என் நெஞ்சு ஒரேடியாக விரும்புகிறது. ஓம் நமோ நாராயணாய.